சிம்பிளான கிறிஸ்பியான ஷக்கர்பரா எப்படி வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம். இது வந்து ஸ்வீட் கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ண போகிறோம் நம்ம. நல்லா க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். முதல்ல அரை கப் சர்க்கரையை எடுத்துக்கலாம். கால் கப் தண்ணி ஊற்றிடுங்க. சர்க்கரை நல்லா கரையணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்காது. இப்போது ஒன்றே கால் கப் மைதா இல்லை கோதுமை எடுத்துக்கோங்க. ரவை ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் ஏலக்காய், பேக்கிங் சோடா கொஞ்சம். அதை போட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன் அப்படின்னா நம்மகிட்ட சுகர் சிரப் இருக்குது, அதை ஊற்றி தான் நம்ம பிசைய போகிறோம். இப்போ நல்லா சூடான நெய் இல்லைன்னா ஆயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன், அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் முதல்ல. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சா பிடிக்க வரணும். இப்போது சுகர் சிரப் ஊற்றணும். ஒரு நல்ல டைட்டான டோ மாதிரி பண்ணிக்கலாம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுகர் சிரப் வந்து சூடாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமோ இல்லை வெது வெதுப்பாவோ இருக்கும்போதோ நீங்கள் ஊற்றி ஒரு நல்ல டோ மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ப்ரொசீஜருக்காக தான் நான் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்கன்னு சொன்னேன் சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணும்போது. இப்போது இந்த டோ எப்படி இருக்கணும்னா டைட்டான டோ மாதிரி இருக்கணும், சாஃப்டாக இருக்கக்கூடாது. நம்ம எப்படி பிஸ்கட்டுக்கெல்லாம் பண்ணுவோம், ஸோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மூடி இருபது நிமிஷம் வச்சிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல அந்த சுகர் சிரப்பெல்லாம் சேர்ந்து நல்லா டைட்டாக தான் இருக்கும். நீங்கள் ஓவராக சுகர் சிரப் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா லூஸ் ஆகிடும். இப்போ திரும்ப கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம், கிராக்கெல்லாம் இல்லை மாதிரி. அதுக்கப்புறம் மாவு தூவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தேய்க்கணும். ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்னஸோடு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஷக்கர்பரா எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக ஒவ்வொரு லேயரும் சூப்பராக வரும். ஸோ அந்த ப்ரொசீஜருக்காக தான், அப்படி இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா பேக்கிங் சோடா போடுறோம். பேக்கிங் சோடா பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து சர்க்கரை வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம், இதே ப்ரொசீஜரை வெல்லத்தில் வச்சு நீங்கள் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம். தேன் மிட்டாய், அதுக்கப்புறம் புளி புளி மிட்டாய், அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் மிட்டாய், இந்த வரிசையில் இந்த சக்கர்பராங்கிறது எல்லா டீ கடையில், ஸ்வீட் கடையில் எல்லாத்துலேயுமே வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரை பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் போட்டிங்கனாலும் வெளியே வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடும். ஏன் அப்படின்னா சுகர் கலந்துருக்கனால டக்குன்னு ப்ரௌன் ஆகும்.
அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும்போது சூடாக இருக்கணும். அப்புறம் லோ மீடியமில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் அதனோட லோ லேயர்ஸ் வந்து விரிஞ்சு வரும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டாமல் ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக மாவு துவைக்கலாம். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போடுங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமானது ஆயிலோட டெம்ப்ரேச்சர் லோ மீடியமில் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஃப்ரை பண்ணுற ஆயில் சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும், நெய் நல்லாயிருக்கும், அப்புறம் வந்து கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அதனோட ஃப்ளேவர் கொஞ்சம் மாறும். உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பொரிக்கணும் அப்படின்னா அதில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் கடலெண்ணெயிலையோ சன்ஃப்ளவர் ஆயிலையோ ஃப்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. இன்கேஸ் உங்களுக்கு ஆயில் அப்சர்வ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ஆகாது. அப்படி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலுமே போயிடும். ரெண்டாவது பேட்சும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு ரெண்டு தடவை காமிக்கிறேன் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டும் ஃப்ரை ஆனது கரெக்டாக இருக்கும், ரெண்டாவது ஃப்ரை ஆகும்போதும் அதே மாதிரி பர்ஃபெக்டாக ஃப்ரை ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டெம்ப்ரேச்சர் எல்லாமே. ஸோ நான் லோ மீடியம் தான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு சின்ன ஸ்கொயர்ஸ்லேருந்தும் அப்படியே வெடி வெடிப்பு வரும். வெடிப்பு அப்படின்னா அதனோட விரிஞ்சு நல்ல லேயர்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்துனாவே இது சொத சொதன்னு ஆகாது. கிட்டத்தட்ட இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆகும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ஷேப்பில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவதும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ரவை போடுறதுனால கிறிஸ்பினஸ் இன்னும் அதிகமாகும். ரவை பிடிக்காதவங்க ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட thousand five hundred thousand eight hundred recipes போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south indian foods dot இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ், அதுக்கப்புறம் step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.